அஸ்ஸலாமு அலைக்கும். எனது கேள்வி என்னவென்றால், பெண்கள் வீட்டில் தொழுகும் போது பாங்கு சொல்லி இக்காமத்து சொல்லி தான் தொழுகணுமா அல்லது பள்ளிவாசல் சொல்லும் பாங்கே போதுமானதா?
அதாவது வீட்டுல தொழுகும் பொழுது தனியாக பாங்கு இகாமத்து சொல்லி தொழுகணுமா அல்லது பள்ளியில சொல்லப்பட்ட பாங்கே போதுமானதான்னு கேக்குறாங்க. பெண்களுக்குன்னு கேக்குறாங்க. இதுல பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே பொது சட்டம் தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்குமே பொதுவான போதனையை தான் மார்க்கம் சொல்லுது. இப்ப நாம தொழுவதாக இருந்தால் தொழுகைக்கு முன்னாடி பாங்கு இகாமத்தும் சொல்லணுங்கிறத அவசியமா ரசூலா வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஒரு இடத்துல நீங்கள் தொழுவதாக இருந்தால் அங்க பாங்கு சொல்லிக்கிங்க, இகாமத்து சொல்லிக்கிங்கன்னு சொல்றாங்க. அதே இடத்துல பாங்கு சொல்லப்பட்டிருந்தால் நாம பாங்கு சொல்ல தேவையில்லை. அதே இடத்துலனா அந்த இடத்தை எப்படி வரையறுக்கிறது? அதே இடத்துலனா பள்ளிவாசல்ல சொன்னாங்க, வீடு பக்கத்துல இருக்கிறது, வீடும் பள்ளிவாசலும் ஒரே இடம்னு எடுத்துக்கிறதா அல்லது பள்ளிவாசல் வேற இடம் வீடு வேற இடம்? சொன்னது பள்ளிவாசல்ல சொன்னாங்க, தொழுகிறது வீட்டுல தொழுகிறோம், அதனால இது வேற அது வேறன்னு எடுத்துக்கிறதா என்று சொன்னால், அந்த சப்தம் எங்கெல்லாம் அந்த ஓசை கேட்டதோ அங்க எல்லாம் சொல்லப்பட்டதா எடுத்துக்கலாம். ஏன்னா சொல்லப்பட்ட இடம் என்பது ஒரு ஆள் நின்ன இடத்தை குறிக்காது. இப்ப மோதினார் பள்ளிவாசல்ல நின்று பாங்கு சொல்றாரு, பாங்கு சொல்லப்பட்ட இடத்துல திரும்ப சொல்ல தேவையில்லை. பாங்கு சொல்லப்பட்ட இடம் என்றால் பாங்கு சொல்வதற்காக வேண்டி ஒரு கூண்டு கட்டி வச்சிருப்பாங்க மைக் செட்டோட சேர்த்து, அந்த இடத்துல மட்டும்தான் குறிக்கும். பாங்கு சொல்லப்பட்ட இடம் அப்படின்னு நம்ம அந்த அந்த பர்டிகுலர் பிளேஸ மட்டும் எடுக்கிறதா இருந்தா, மோதினார் என்று பாங்கு சொன்னார அந்த இடத்துல மட்டும்தான் நாம திரும்ப பாங்கு சொல்லாம தொழலாம். அதுக்கு பக்கத்துல உள்ள இடத்துல தொழுதா, வெளிப்பள்ளிவாசல்ல தொழுதா, பள்ளிவாசல்ல வேற ஒரு ஓரத்துல தொழுதா, இந்த திண்ணையில தொழுதா, அப்பெல்லாம் பாங்கு சொல்லணுங்கிற மாதிரி ஒரு குழப்பம் ஏற்பட்டு போயிடும். அதனால பாங்கை பொறுத்த வரைக்கும் பாங்கு சொல்லப்பட்டால் திரும்ப சொல்ல தேவையில்லை மார்க்கம் சொல்லுது. சொல்லப்படுதல் என்பதற்கு என்ன அர்த்தம்னா, அந்த ஓசை எங்கெல்லாம் ஒலித்ததோ அங்கெல்லாம் திரும்ப சொல்ல தேவையில்லை. அந்த ஓசை எங்க கேட்கலையோ, பாங்குடைய சப்தம் எந்த இடத்துல கேட்கலையோ அந்த இடத்துல நாம பாங்கையும் சொல்லி இகாமத்தையும் சொல்லி நம்முடைய தொழுகையை நடத்தி கொள்ளணும். இப்ப பள்ளிவாசல்ல பாங்கு சொன்னாங்க, நாம இப்ப மண்டபத்துல இருக்கிறோம், இங்க நாம இப்போ பாங்கு சொல்லி தொழுகணுமா? சொல்ல தேவையில்லை. ஏன்னா பாங்குடைய சத்தம் இங்க வரைக்கும் கேட்டுச்சு, எங்க வரைக்கும் கேட்டுச்சு அங்க வரைக்கும் சொல்ல தேவையில்லை. பக்கத்துல பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றாங்க, ஆனா நமக்கு காதுல விளங்கல, எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம், நம்ம காதுல விளங்கலன்னா இங்க நாம இப்ப இஷா தொழுவதாக இருந்தால் இங்க பாங்கையும் சொல்லி இகாமத்தையும் சொல்லி அதுக்கு பிறகுதான் தொழுகணும் பாங்குக்கு. இகாமத்தை பொறுத்த வரைக்கும் அது எல்லாரும் தனித்தனியா சொல்லிட்டு தான் தொழுகணும். ஜமாத்தா தொழுதா ஒரு தடவை இகாமத்து சொன்னா போதும். ஜமாத் இல்லாம தொழுதா அவரவர் தனியாக தொழும் பொழுது ஆங்காங்கே இகாமத்தை சொல்லிக் கொண்டுதான் தொழுகணும். அது தனி சட்டம், பாங்குக்கு தனி சட்டம்.
ஒரு ஊர்ல.